வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சி குறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய ஒரு ஆடியோ பதிவுன்றது சமூக வலைதளங்கள்ல வைரலா பகிரப்பட்டு இருக்கு. என்ன அந்த ஆடியோன்றத நீங்களும் ஒரு நிமிடம் கேளுங்க.
தெரிவித்துள்ளார்.
சமூக நீதி கோட்பாட்டின் அடிப்படையில் இயங்கிய ஒரு இயக்கம் தொடர்ச்சியாக தோல்விகளை தழுவுவது எதிர்காலத்தில் சமூக நீதி குறித்த ஒரு கேள்வி உருவாகும் என்பதாக நான் கருதுகிறேன். அரசியலில் ஆயிரம் ஆச்சரியங்கள், கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சமூக நீதி தளத்தில் பணியாற்றுகின்ற அந்த உண்மையான சமூக நீதியை எடுத்து மக்களிடத்தில் சொல்லி அனைத்து சமூக மக்களின் வாக்குகளை பெற்று தொடர்ச்சியாக அரசியல் நீடிக்க வேண்டும் என்பதுதான் எமது விருப்பம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கடந்த முறை நடந்த இடைத்தேர்தலில் கண்டிப்பாக சமூக நீதி இங்கு வழங்கப்படும், சாதிவாரி கணக்கெடுப்பு.
இந்த ஆடியோ பதிவை எல்லாருமே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்மையில தாவாக்காவினுடைய தலைவரான திரு வேல்முருகன் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல கலந்துக்க நேரிட்டது. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி பத்து தொகுதியில தோல்வி அடைந்திருக்கின்றது, இது குறித்து உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் கேட்கக்குள்ள திரு வேல்முருகன் அவர்கள் சொல்லியிருக்கிறது தான் இந்த பதில். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னாக்க, தமிழ்நாட்டுல அரசியல் களத்துல எங்களுக்குள்ள பல்வேறு விவாதங்கள் இருக்கலாம், பல்வேறு மாச்சரியங்கள் இருக்கலாம். ஆனால் தமிழகத்துல சமூக நீதி என்றால் அது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். ஏன்னா அவங்க தான் எல்லாருக்குமே குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, எல்லா பிரச்சனைகளுக்குமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த தோல்வி என்பது இதை வந்து நம்ம வரவேற்புக்கூடிய ஒரு பதிலாக தான் எடுத்துக்க முடியுது, ஒரு பதிவாக தான் எடுத்துக்க முடியுது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொடர் தோல்வி அமையுமே ஆனால் தமிழகத்தில் சமூக நீதியே இல்லாமல் போகிவிடும் என்கிற ஒரு மைய கருத்தை அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். திரு வேல்முருகன் அவர்கள் அரசியல் ரீதியா இதை பேசியிருப்பாரா இல்லது ஒரு விமர்சன ரீதியா அதை பேசியிருப்பாரான்னு சொல்லிட்டு அலசி ஆராயக்குள்ள உண்மையானுமே இது வந்து சமூக நீதியின் மேல் இருக்கக்கூடிய மருத்துவர் ஐயா அவர்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு மரியாதை, மரியாதையும் தாண்டி இவரால் மட்டும்தான் இது சாத்தியம் என்பதின் அடிப்படையில தான் இந்த பேச்சையுமே முன் வச்சிருக்கிறதா சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதி என்கிற ஒரு பெரும் கோட்பாட்டினை உடைய கட்சி. எந்த சமுதாயத்திற்கா இருந்தாலும் எந்த மதத்திற்கா இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் இடஒதுக்கீடு ரீதியிலான அவர்களுக்கு தேவையான அத்துணை போராட்டங்களை முன்னெடுப்பது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். அந்த கட்சியினுடைய தோல்வி மக்கள் அந்த கட்சியின் மீதான நம்பிக்கை வைக்காமல் இருப்பது, மக்கள் அந்த கட்சியின் மீதான எப்படி சொல்றது, இவங்க நமக்கானவங்க, இவங்க நமக்கு பேசுவாங்கன்ற அந்த எண்ணம் மக்கள் மத்தியில இல்லாததுனாலதான் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தோல்வியை சந்திச்சிருக்குது. ஆக்சுவலா அவர் சொல்ல வர்றது என்னன்னாக்க, மக்கள் இதுல தோத்துருக்காங்கன்னு தான் சொல்ல வர்றாரு. இந்த க இந்த ஒரு தருணம் அப்படிங்கிறது மக்கள் வந்து இறுதி நேரத்துல தேர்தலில் கொடுக்கப்படக்கூடிய இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த பணத்தை தான் மக்கள் பெரிதா பார்க்க. அந்த பணம் தான் இறுதி நேரத்தை அவங்களுடைய வாக்கை தீர்மானிக்கிறது என்றுதான் தமிழ்நாட்டினுடைய ஒரு கடும் அவல நிலையை உணர்த்துகிறது. இது ஒரு கேவலமான விடயம். பணத்தை பெற்றுக்கொண்டு வாக்களிச்சுட்டு இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனையை பார்த்துக்கிட்டு இருக்கிறோமே. கள்ளக்குறிச்சியில பாருங்க, கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இறந்திருக்கிறாங்க. ஆனா அங்க ஒரே ஒரு அமைச்சர் தற்போதுதான் விரைகிறேன்னு ஒரு பதிவு போடுறாரு. நான் வந்து முதலமைச்சருடைய ஆணைப்படி கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்துக்கு நிவாரண உதவி செய்யறதுக்கு விரைகிறேன்னு போறாரு. ஆனா விக்கிரவாண்டியினுடைய இடைத்தேர்தல் என்ன பண்றாங்க, ஒன்பது அமைச்சர்களை பொறுப்பு அமைச்சர்களா நியமனம் செய்து நீங்க போயிட்டு அங்க தேர்தலில் வெற்றி பெற்று தான் வரணும்னு கூடிய முதலமைச்சர் மக்கள் மீது பெரிதும் வந்து ஒரு நம்பிக்கையோ அல்லது மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற ஒரு எண்ணமோ கிடையாது. ஆனா அப்படி இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை இந்த மக்கள் நம்பி வாக்களிக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சின்ற கட்சி அப்படிங்கிறது சமூக நீதிக்கான கட்சி. இன்னைக்கு அவரே சொல்லியிருக்கிறாரு, வேல்முருகன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு முக்கியமான விடயமா தான் நம்ம பார்க்க வேண்டும். ஏன்னா அரசியல் களத்துல பாட்டாளி மக்கள் கட்சி மீது பல்வேறு விமர்சனங்களை அள்ளித்தெளித்த ஒரு நபர் அவர். அவர் திரு திருமாவளவன் அவர்கள் கூட இணைந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது எண்ணற்ற பல்வேறு விமர்சனங்களை பல மேடைகள்ல அடுக்கினவர். அப்படி இருக்கக்கூடிய அந்த ஒரு தலைவர், கட்சியினுடைய தலைவர் இன்னைக்கு பேசுறாருன்னா அது அவர் மட்டும் கிடையாது. இன்னைக்கு திருமாவளவன் அவர்களும் சரி பல்வேறு மேடைகள்ல பேசியிருக்கிறார். சமூக நீதி என்றால் அது பாட்டாளி மக்கள் கட்சி தான், அனைத்து தரப்பு மக்களுக்குமான பிரச்சனைகளை முன்னெடுப்பது அது பாட்டாளி மக்கள் கட்சி தான் சொல்லிட்டு சமூக நீதிக்கான அடையாளமே பாட்டாளி மக்கள் கட்சி தான் எல்லோரும் பேசக்கூடிய ஒரு சூழல் என்பது இப்போது கிடையாது, அப்போதிலிருந்தே இருந்திருக்கிறது. ஆனா இதெல்லாம் இந்த முதல்வருக்கு தெரியாது. இறுதியா திரு வேல்முருகன் அவர்கள் சொன்னது என்னன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போது இங்கே சமூக நீதி நிலைநாட்டப்படும்னார். அதற்கு அர்த்தம் என்னன்னா, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுப்போம்னு சொல்லிட்டு முதல்வர் பேசினார். ஆனா என்ன பண்ணாரு, கொடுத்தாரான்னா கொடுக்கல. அதுக்காகவுமே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் போராடி கொண்டிருக்கிறது, வேறு யாரும் போராடவில்லை. திரு வேல்முருகன் அவர்கள் இன்னைக்கு பேசியிருந்தாலுமே கூட அவர் மீது இருக்கக்கூடிய ஒரு சின்ன நெருடலான விடயம் என்னன்னா, திமுகவினுடைய ஆட்சி அமைந்ததற்கு பின்பாக பதினஞ்சு பர்சன்ட் இடஒதுக்கீடு அந்த சமுதாயத்துக்கு நான் வாங்கி தரோம்னாரு. ஆனா எங்க வாங்கி கொடுத்தாரு, எப்போது வாங்கி கொடுத்தாரு, எந்த சமுதாயத்துக்கு வாங்கி கொடுத்தாருன்னு தெரியல. நாங்க திரு வேல்முருகன் அவர்கள்ட்ட வைக்கக்கூடிய ஒரு கேள்வி அந்த ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னாக்க, நீங்க கூட்டணியில தான் இருக்கிறீங்க, நீங்க ஒரு போராட்டத்தை முன்னெடுங்க. என்னைக்காவது சட்டமன்றத்துக்கிட்டு வெளியே வந்திருக்கிறீங்களா? என்னைக்காவது ஒரு நாளாவது சட்டமன்றத்தை புறக்கணிச்சிருக்கிறீங்களா இடஒதுக்கீடு கொடுக்கலன்ட்டு? இந்த கேள்விகளுக்கு உங்கள்கிட்ட பதில் கிடையாது. இருப்பினும் நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி குறித்து பேசியதற்கு மனமார்ந்த நன்றி. நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது விமர்சனம் வைத்து நான் பதினஞ்சு பர்சன்ட் வாங்கி தருவேன்னு சொன்னீங்க. அந்த கோரிக்கையை கொஞ்சம் கேட்டு உங்க வாயிலாவது அந்த இடஒதுக்கீடை வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.